Thokai varudum Thaaka Malaiye அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ஹரியின் மனமோ பக்கத்து வீட்டில் இருப்பவர்களிடமே பேசவே எண்ணியது. நேரம் கிடைக்க காத்திருக்க அன்று முழுவதும் அதற்கு வாய்ப்பு அமையவே இல்லை. சரி, மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்றெண்ணி சென்று விட்டாள். வந்த சொந்தங்கள் சென்றுவிடவே அன்றைய இரவு நந்தனாவும் ஹரியின் தனிமையில் தங்களின் உலகத்தில் மிதக்க ஆரம்பித்தனர். மறுநாள் விடிந்ததுமே வேலைக்கு கிளம்பும் முன் கட்டிட வேலை நடக்கும் இடத்திற்கு செல்ல அங்கே பக்கத்து வீட்டினரே ஊரிலேயே இல்லை. என்னது, நேத்து பார்த்து இன்னைக்கு காணாம போயிட்டாங்க நினைத்து கொண்டு அங்கே தள்ளி வேலை பார்த்தவர்களிடம் கேட்டான். அவர்களோ நேற்று ராத்திரியே ஊருக்கு கிளம்பிட்டு போயிட்டாங்க என்கவே அவர்கள் தங்கியிருப்பது கோயம்புத்தூர், ஆனால் அங்கே எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாது. என்ன செய்வது? தோல்வியே தனக்கு கிடைத்த எண்ணம். திருமண விடுப்பு முடிந்து அலுவலகம் செல்ல ஆரம்பித்து விட்டான். நாட்கள் கடக்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாது சென்று கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நாளும் தன்னவன் காட்டும் உலகம் நந்தனாவிற்கு புதிதாக இருந்தது. மாலை நேரம் வந்தால் எங்கேயாவது வெளியே அழைத்துச் செல்ல, வார இறுதி நாள் வந்தால் வெளியூர் அழைத்துச் செல்லவென்று தனக்கு கிடைத்த பொக்கிஷத்தை சந்தோஷமாக வைத்துக் கொண்டான். இவர்கள் இங்கு மகிழ்ச்சியில் மிதக்க அங்கே மகேஸ்வரிக்கு நிம்மதியான வாழ்க்கை இருந்தாலும் ஏதோ ஒரு வெறுமை சூழ்ந்த உணர்வுதான். ஒரு நாள் வெளியே சென்று கணவனோடு பைக்கில் வந்து கொண்டிருந்த நந்தனா தண்ணீர் குடம் தூக்கிச் செல்லும் தன் அண்ணியை கண்டாள். அண்ணி, எப்படி இருக்கீங்க? பார்த்ததுமே நின்று இறங்கி பேச அந்த தெரு திரும்பினால் வீடு, அழைத்தால் வருவார்களா என்ற எண்ணம். வீட்டுக்கு வாங்களேன் ரெண்டு பேரும் ஆசையோடு கேட்டால் வார்த்தையில் இருக்கும் எதிர்பார்ப்பை இருவருமே கண்டுவிட்டனர். சரிங்க அண்ணி என கூறி மகேஸ்வரி வீட்டுக்கு வர இருவரையும் உள்ளே அழைத்து சென்றாள். குடிக்க தண்ணீர் கொடுத்து தயக்கத்தோடு நிற்க, நாங்க இங்கெல்லாம் வரமாட்டோம்னு நினைச்சீங்களா அண்ணி? இது என் அண்ணன் வாழ்ற வீடு, வராம எப்படி இருப்போம்? கரங்களை பிடித்து கொண்டு கூறினாள். தனக்கு கணவன் மூலம் கிடைத்த உறவினை நல்ல விதமாக பார்த்து கொள்ள நினைக்க, மச்சான் எப்போ வேலை முடிஞ்சு வருவாப்புல கேட்டான் ஹரி. ராத்திரியாகும் அண்ணே, சந்தோஷமா வச்சுக்கிறானா என்க நல்லா பார்த்துக்கிறாரு என்றாள். அதனை இருவருமே தங்களுக்குள் குறித்து கொண்டனர். இரு வார்த்தைக்கும் இருக்கும் வித்தியாசம் தெரியாதவர்களா என்ன? அவர்களும் புதிதாக திருமணம் முடிந்த தம்பதிகள் தானே. சிறிது நேரம் இருந்துவிட்டு கிளம்பினர். தங்களின் வீட்டுக்கு வந்ததுமே நந்தனா அதனை பற்றி தான் பேசினாள். ஏங்க, அண்ணங்கிட்ட சொல்லி அண்ணியை நல்லா பார்த்துக்கிட்ட சொல்லுங்க, கொஞ்சம் நீங்க பேசுங்க எனக்காக என்று கெஞ்சி பின் கொஞ்ச தன்னோடு அணைத்து கொண்டான். மனைவியின் சொல்லுக்கு கட்டுப்பட்ட கணவனாக மாறிய ஹரியும் டவுனில் ஒரு வேலையாக செல்லும் போது அது விரைவில் முடிந்துவிட செல்வாவை சென்று சந்தித்தான். மொத்த குடோன் தேங்காய் மண்டியில் கணக்கு எழுதும் வேலையில் இருந்தான் செல்வா. மற்ற நேரங்களில் தேங்காய் மூட்டையை சுமக்கும் வேலையும் இருக்கும்.
மதிய நேரம் போல் ஹரி சென்றிருக்கவே, வா மாப்பிள்ள, என்ன இவ்வளோ தூரம் வரவேற்று கேட்க அருகில் இருக்கும் ஹோட்டலுக்கு சென்றனர் இருவரும். பொதுவான விஷயங்கள் பற்றி சிறிது நேரம் பேசியவன் பின் பேச்சினை ஆரம்பித்தான். தங்கச்சி எப்படி இருக்கா? அவளுக்கு என்ன, வீட்டில் ராணி மாதிரி சந்தோஷமா இருக்கா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வீட்டுக்கு வந்தீங்கன்னு பார்த்ததா சொன்னாலே. ஆமா, ஆனா எங்களை பொறுத்தவரை தங்கச்சி நல்லா இருக்கிற மாதிரி இல்லை. முகத்துல ஒரு சந்தோஷமே இல்லையே. சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காத மச்சான். நீ ஆம்பளை, வெளியில வந்து நாலு பேர் பார்த்து பல இடம் பழகி வேலை பார்க்குற. அவ பொம்பளை, இப்படி ஒத்த சோத்துக்களை விடுறது தப்பு. வெளியே விட்டா அவளுக்கு தான் ஆபத்து மாப்பிள்ள. அதான் வேலைக்கு விடாம வச்சிருக்கேன். அது சரிதான், நீ எங்கேயாவது கூட்டிட்டு போக வேண்டியதானே. இன்னும் கடமைக்காக சொன்ன வாக்குக்காக ஊர்க்காரங்க பேச்சுக்காக வாழ்ற மாதிரி இருக்கு. இப்படிலாம் இருக்காத, உனக்காக வாழுங்க ரெண்டு பேரும். சம்பாரிச்சு கொடுத்து கெட்ட பழக்கம் இல்லாம இருந்தா மட்டும் ஆம்பளைக்கு அழகு இல்லை. ஒரு நாள் நீ அவளை பார்க்கும்போது எல்லாத்தையும் மறந்து உன் உள் மனசுல என்ன இருக்குன்னு கேட்டுப்பாரு. அது சொல்லும் நீங்க என்ன வாழ்க்கை வாழ்றீங்கன்னு. சீக்கிரம் நல்ல செய்தியோட சந்தோஷமா வாழுங்க. நான் வரேன், சொன்னதை மறந்துடாத கூறிய ஹரி எழுந்து சென்று விட அவன் கூறியதை பற்றியே சில நொடி யோசித்தான் செல்வா. திருமணம் முடிந்து இரு மாதங்கள் கடந்திருந்த போது இருவருக்குள்ளும் எந்த ஒரு நெருக்கமும் நடந்ததில்லை. துவண்ட நேரங்களில் வார்த்தையாலும் லேசான தொடுகையாலும் மட்டுமே வாழ்க்கை சென்றது. அன்றிரவு வேலை முடிந்து வழக்கம் போல் வீட்டுக்கு வந்தான். தினமும் அவனின் வருகைக்காக வாசலில்தான் அமர்ந்திருப்பாள் மகேஸ்வரி. என்றாவது ஒரு நாள் அவள் இல்லாமல் விட்டால் அவ்வளவுதான், என்னவோ ஏதோ என்று பதறும் அர்த்தம் என்னவென்று மனமுணர ஆரம்பித்தான். அன்றும் அப்படியே அமர்ந்திருக்க உள்ளே நுழைந்தவனைக் கண்டு புன்னகை உதிர்க்கவே அந்த ஒற்றை புன்னகை அவனுக்கு மருந்தாகியது. அலுப்போ குளிக்கும் முன்னே தீர்ந்து விட்டதை போன்று எண்ணம். லஞ்ச் பேக்கை வாங்கி கொண்டு உள்ளே செல்ல பின்னோடு வந்தவனுக்கு வழக்கம் போன்றே உடையை எடுத்து கொடுத்தாள். அதனை வாங்கி குளித்து முடித்து வர உணவும் சரியாக இருக்க தரையில் அமர்ந்தான். இயந்திரம் போன்று தினமும் செய்யும் வேலை பழக்கமாகியது. பேச வேண்டியது இருந்தால் மட்டுமே பேசிக்கொள்வர், மற்ற நேரங்களில் அமைதிதான். அவனுக்கு பரிமாற அமர்ந்து உண்ண, எத்தனை தடவை சொல்றேன் நீயும் என் கூட உட்காந்து சாப்பிடுன்னு உண்டவாறே கேட்டான். பசிக்கலைங்க, வீட்டில் தான் நான் இருக்கேன், அப்புறம் சாப்பிட்றேன். நாலு சோத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க எங்க பசிக்குது எங்க? இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை புது படம் ரிலீஸ் ஆகியிருக்குன்னு சொன்னாங்க, டவுனுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவோம் என்ற நொடி முகமோ மலர ஆச்சரியம் கொண்டாள். முதல் முறையாக ஊர் தாண்டி வெளியே அழைத்துச் செல்கிறேன் என்கிறானே, கட்டிய கணவனோடு முதல் முறை வெளியே, இதுவே போதுமே.
வேகமாய் சரியென தலையசைத்தாள். செல்வாவின் மனப்பெட்டகத்தில் இந்த சந்தோஷமான முகத்தை பதித்து கொண்டான். பின் கூறியது போன்றே அந்த வார இறுதியில் காலையிலே டவுனுக்கு புறப்பட்டு சென்றனர். படம் முடிந்து வெளியே வர இன்று முழுவதும் அதிக நேரம் இருக்க வெளியே அழைத்து வந்ததிலிருந்து சிறு பிள்ளையாக மாறிய மனைவியை கண்டவனுக்கு எதையோ சாதித்த உணர்வு. மதியம் ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டு பக்கத்தில் புதுசாக பொருட்காட்சி போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க, போயிட்டு வருவோமா? ரொம்ப செலவாயிருமே. பார்த்துக்கலாண்டி என்று கரம் பிடித்து அழைத்து செல்ல அதன் பின் எங்கே அவள் இந்த உலகத்தில் இருந்தால் ஒவ்வொன்றையும் புதுமையாகத்தான் பார்த்தாள். அப்போதுதான் செல்வாவிற்கு புரிந்தது, வேலை பார்த்து பணம் கொடுத்தால் மட்டும் நல்ல கணவன் என்றில்ல, இப்படி வெளியே அழைத்து வந்து மனைவியின் மனம் புரிந்து நடந்து கொள்வதுதான் சிறந்த கணவனுக்கு அடையாளம் என்பதை உணர்ந்து கொண்டான். அவர்கள் ஊருக்கு செல்லும் கடைசி பேருந்தில் தான் திரும்ப இருவரும் ஊருக்கு வந்தனர். அன்று முழுவதும் சுற்றிய களைப்பு உடலில் இருந்தாலும் இருவருக்கும் மனதில் இல்லை. இரவு உணவு வரும்போதே உண்டு வந்திருந்ததால் வழக்கம் போல் துயில் கொள்ள ஆரம்பித்தனர். நாட்கள் கடக்க இரு ஜோடிகளுமே இப்போது சந்தோஷமாக வலம் வந்து வாழ்ந்தனர். அவர்கள் ஊரின் மையத்தில் இருந்த பெருமாள் கோவில் வேலைகள் அனைத்தும் முடிந்த நிலைக்கு வந்தது. ஊரில் இருந்த பெரியவர்கள் அனைவரும் சேர்ந்து கூட்டம் கூடி எப்போது கும்பாபிஷேகம் வைத்துக் கொள்ளலாம் என்பதை பற்றி பேசினர். அனைவரும் பேசி ஒரு நல்ல நாளிலே குறித்துவிட நன்கொடை கொடுத்த வெளியூர் ஆட்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டுமென கூறினர். ஆமாப்பா, அப்படியே வெளியூர் ஆட்களுக்கு மட்டும் இல்லாம நம்ம ஊர் ஆட்கள் வெளியே இருக்கிறவங்களையும் போனை போட்டு முகவரியை வாங்கி பத்திரிக்கை அனுப்பிச்சு வச்சிடணும். அப்போ இந்த பொறுப்பை யார் ஏத்துக்கிறீங்க? பெரியவர் ஒருவர் கேட்கவே உலகநாதனும் வழக்கம் போல நானே பார்த்துக்கிறேன் சித்தப்பு, நன்கொடை கொடுத்தவங்க பேரு என்கிட்ட தானே இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் என்றதும் சரியென கூறி கூட்டம் கலைத்தனர். இன்னும் திருவிழா நடக்க மூன்று வாரங்கள் தான் இருக்க செய்தி ஊருக்குள் பரவ ஆரம்பித்ததுமே அப்போதைய கொண்டாட்டம் தான் அனைவருக்கும். நான்கு வருடங்களுக்கு பிறகு அவர்களின் ஊரில் விசேஷம். கோவில் சீர்படுத்தும் வேலை, கட்டும் வேலை என்று வருடங்கள் கடந்து இப்போது முடிவுக்கு வந்தது. இரவு நேரம் செல்வாவிற்கு உணவு பரிமாறியவாறே கேள்விப்பட்ட செய்தியை கூறினாள் மகேஸ்வரி. பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் வைக்க போறாங்களாமே, உங்களுக்கு இதை பத்தி எதுவும் தெரியுமா? சொன்னாங்க. உனக்கு ஏதாவது வாங்கணுமா, புது துணி வளையல் என்று கூறிக்கொண்டே போக, நாங்க தான் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது என்க சட்டென உணவு உண்ணும் கரங்கள் அப்படியே நின்றது. கீழ் ஜாதியினரை சேர்ந்தவர்கள் மற்ற நாட்களில் வரலாம், விழா நடக்கும் போது வரக்கூடாது என்பதுதான் அந்த ஊரின் விதி. இந்த செய்தி ஒன்றும் செல்வாவிற்கு புதிதல்ல. அப்போதெல்லாம் பெரிதாக தெரியாத விஷயம் இந்த இடத்தில் இருக்கும் போது பெரிதாக தெரிந்தது. அவள் செல்லக்கூடாது என்றால் அவனாலும் செல்ல முடியாது என்றுதானே அர்த்தம்.
தெய்வத்தை வழிபட ஜாதி என்ன ஜாதி? தன் தந்தையின் பேச்சை கேட்டுதான் அனைவரும் ஆடுகிறார்கள். இதற்கு என்ன விடிவு காலம் வரப்போகிறதோ? தன்னால் அந்த விடிவு வந்தால் என்ன? கோவில் விழாவுக்கு உனக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பிடிச்ச மாதிரி வாங்கிக்கோ மகேஷ். இந்த வாரம் டவுனுக்கு போயிட்டு வருவோம். என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் நினைச்சா கோவிலுக்குள்ள மட்டும் இல்ல, கருவறைக்குள்ளேயே போக முடியும். நீ ஏன் பொண்டாட்டி, அதை என்னைக்கும் மனசுல வச்சுக்கோ என்றவன் உணவினை முடித்து எழுந்து செல்ல மகேஸ்வரிக்கு ஆசைதான் இருந்தும் ஏனோ உள்ளுக்குள் ஒரு நெருடல். அதன் பின் கோவில் அழைப்புதல் அடித்து வர வெளியூர் ஆட்களிடம் தானே கொடுத்து விடுவதாக உள்ளூர் பக்கத்து ஊர் ஆட்களிடம் நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார் உலகநாதன். அதன்படி நன்கொடை கொடுத்த அனைவரிடமும் கைபேசியில் பேசி முகவரி வாங்கி கொண்டிருந்தார். இதற்கு தன் மகளை தன்னோடு வைத்துக்கொள்ள நந்தனாவும் தந்தைக்கு உதவியாக இருந்தாள். அன்று உலகநாதன் ரைஸ் மில்லில் வழக்கம் போல் ரவுண்ட்ஸ் வந்து கொண்டிருக்க லோடு ஏற்ற வந்த ஒரு டிரைவர் இன்னொரு டிரைவரிடம் பேசுவதை கேட்க நேர்ந்தது. ச்சே, பழைய சூப்பர்வைசர் இருக்கும்போது கைக்கு ரெண்டாயிரமாவது கிடைக்கும், இப்போ அதுக்கு வழி இல்லாம போச்சு. ஆமா மாப்பிள்ள, எப்படியும் ஒரு லோடு பத்து பதினஞ்சு மூட்டை கிட்ட சுருட்டிடுவாங்கல்ல, அதுல ஏதோ நமக்கு கொஞ்சம் வந்த என்ன பண்ண. இருந்தாலும் அந்த சூப்பர்வைசர் சரியானவன் தான். அவன் மேல தப்ப வச்சுக்கிட்டு செல்வான நிச்சயத்துல ஒரு ரகலை பண்ணிட்டான். என்னலே சொல்ற? ஏ, உனக்கு விஷயமே தெரியாதா? மூணு மாசத்துக்கு முன்னாடி என்று நடந்த அனைத்தையும் கூற, அப்படியா? ஆமாலே, நான் தான் இங்க வேலை பார்க்குற ஒரு பொண்ணு போட்டு கொடுக்கறத பார்த்தேன். அதான் சூப்பர்வைசர் கிட்ட சொல்லலாம்னு நினைக்கும் போது ஜெயிலுக்குள்ள போயாச்சு. வெளியே வந்ததும் அந்த பொண்ணால தான் நீங்க ஜெயிலுக்குள்ள போனீங்கன்னு சொல்லி காசை கறந்துட்டேன். சும்மா சொல்லக்கூடாது, அந்த பொண்ணு மேல உள்ள கோபத்தையும் தன்னை ஜெயிலுக்குள்ள அனுப்புன கோபத்தையும் சேர்த்து வச்சு பழி வாங்கிருச்சு. என்ன ரைஸ் மில்லை விட்டு வெளியில அனுப்புனது நீ எப்படிடா இந்த மில்லுக்கு வரேன்னு பார்க்கலான்னு சொல்லி இப்போ வரவிடாம பண்ணிட்டான்ல அந்த சூப்பர்வைசரு. நான் கூட ஏதோ அந்த அண்ணன் கீழ்ஜாதி பொண்ணை காதலிச்சு பழகி கல்யாணம் பண்ணிட்டுலாம் கேள்விப்பட்டேன். எல்லாம் கோத்து விட்டதுதான். ஏலே, உனக்கு தெரியாதா என்ன செல்வ தம்பியை பத்தி? சரக்கு சிகரெட்டுன்னு இருந்தாலும் பொண்ணுங்க விஷயத்துல அது சுத்த தங்கம்னு என்று இருவரும் பேசிக்கொண்டிருக்க உலகநாதனின் செவியில் இந்த வார்த்தைகள் விழுந்தது. உடன் இதனை கணக்கு பிள்ளையும் சேர்த்து கேட்டவாறு இருக்க அலுவலக அறைக்கு வந்தவர் அதனை பற்றி தான் யோசித்தார். ஐயா, தம்பி அப்படி பண்ற ஆள் இல்லைன்னு முன்னவே சொல்லியிருந்தல்ல, இப்ப பாருங்க அது உறுதியாயி போச்சு. இப்ப கூட ஊர் பேசிருச்சேன் தான் அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்காரு. மற்றபடி தம்பி மேல எந்த தப்பும் இல்லை.
அவன் மேல தப்பே இல்லைனாலும் என் பேரை கெடுக்க கீழ் ஜாதி பிள்ளைய கல்யாணம் பண்ணது தப்பு. அப்ப அத்தை சாகும்போது அதுவே செத்திருந்தா என் பையன் இன்னைக்கு என் பையனா இருந்திருப்பான் என்று மகனின் மீது சற்று கோபம் குறைந்தாலும் அவனின் செயலை ஏற்க முடியவில்லை. இப்ப என்ன, உங்க பையன் உங்க பையனாவே இருக்கணும், அவ்வளவுதானே, செஞ்சிடுவோம் என்ற குரல் வர இருவரும் திரும்பிக் கண்டனர். நன்றி.